இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கும்பராசினியர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்பராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு என்ன மாத ராசி பலனை பார்க்க போகிறீங்க அப்படிங்கிறத வீடியோவில் இன்ட்ரோவில் வந்து தெரிந்து வீடியோவை ஃபுல்லாக பார்த்து பலன் பெறுங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த வீடியோவில் ஜூன் மாதத்துடைய ராசி பலனை தான் கும்பராசி நேர்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கும்ப ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2025 ஆண்டில் 5 மாதம் கம்ப்ளீட் ஆகி ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 5 மாதம் ஓடிருச்சு. நெக்ஸ்ட்டு ஆறாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த ஆறாவது மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி பயிற்சி ஆகுது, எப்படி அமைந்திருக்கு, அதை பொறுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு வகையில் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டுருக்கு. அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த பலனை வந்து கும்ப ராசிக்காரங்க தெளிவாக இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் என்று எல்லாருக்குமே நான் வந்து பொதுவாக சொல்லுவேன். ஏன்னா ஒரு மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், கிரகநிலைகள் பொறுத்து தான் நம்ம லைஃப்பில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறத அந்த மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் தெரிஞ்சுக்கிட்டால் ஏதாவது சில விஷயங்கள் முக்கியமானது செய்கிறதா இருந்தால் நம்ம அவாய்ட் பண்ணி தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த மாத ராசி பலன் உங்களோட ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த பலனை தெளிவாக தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து கவனமாக இருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜூன் மாதத்தில் என்ன கிரக பயிற்சிகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்ன கிரக பயிற்சிகள்லாம் நடக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய கிரக பயிற்சி வலுவாக நடக்க போகுது. புதன் கிரக பயிற்சி ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. சுக்கிரன் கிரக பயிற்சி ரொம்ப அதிரடியாக இருக்க போகுது. இந்த 3 கிரக பயிற்சிகள் இருக்கிறது தொட்டு உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஜூன் மாதம் இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன நடக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறுங்க. கும்பராசி அவிட்டம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். கும்பராசி அவிட்டம் 3-4 பாதங்களில் பிறந்தவங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத பாருங்க. எதிலும் துணிச்சலோடு தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதம் என்று சொல்லலாம். ஏன்னா ஜென்ம ராசிக்குள் ராகு சனி சஞ்சரித்து மனதில் சலனங்களையும் ஆசைகளையும் உண்டாக்கக்கூடிய நிலையில குரு பகவான் 5வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறாரு. அதனால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி ஒவ்வொன்றும் இந்த மாதம் வெற்றியாகும்.
இதுநாள் வர ஏதோ ஒரு காரணத்தால் அமைதியாக இருந்து வந்தவர்கள் இனி வேகமாக செயல்பட தொடங்குவீங்க. நீங்கள் மீண்டும் உங்கள் செல்வாக்கு பயங்கரமாக வெளிப்படும். திருமண வயதினருக்கு வரனானது ஈஸியாக வந்து அமையும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலையானது தடையே இல்லாமல் கிடைக்கும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றமானது உங்களுக்கு உண்டாகும். மனக்குழப்பம் உங்களுக்கு விலகும். 9வது இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால கோயில் வழிபாடுகளை மேற்கொள்ளணும். பெரிய மனிதர்களுடைய துணை உங்களுக்கு உண்டாகும். 11வது இடத்திற்கு குரு பார்வை உண்டாகிறதுனால வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை இழந்தவர்களுக்கு பிரிந்தவர்களுக்கு புதிய உறவு உண்டாகும். இந்த நேரத்தில் ஜூன் 8 பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நட்சத்திர அதிபதி 6வது இடத்துல சஞ்சரிப்பார். அவர் நீச்சம் அடைந்திருப்பார். அவரால் உண்டாகக்கூடிய பலன்கள் இக்காலத்தில் கிடைக்காம போகும். அது ஜூன் 16ஆம் தேதி முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் அப்போ வெளிப்படும். மீண்டும் உங்களை நீங்கள் வெளிப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் வந்து விலகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது கூடும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தானது சேரும். இழுப்பறியாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீங்க. மொத்தத்தில் கும்பராசி அவிட்ட 3-4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன்கள் தாங்க கிடைக்கும். ஸோ இந்த ஏற்றிறக்கமான பலன்களை உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு சதயமில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது சதய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத சொல்ல போகிறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையான மாதமாக அமையப்போகுது. ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ஆசைகளை அதிகரிப்பார். குறுக்கு வழியில் செல்ல வைப்பது உங்களுக்கு இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி சன்னாதீங்க, அதாவது குறுக்கு வழியில் செல்லாதீங்க. கேது நட்புகளுக்கிடையே விரிசலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவி ஒற்றுமையில் இடைவேளையை உண்டாக்குவார். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் பாதிப்பை தோற்றுவிப்பார். இந்த நேரத்தில் ஜூன் 8 முதல் செவ்வாய் 7வது இடத்துல சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களில் கவனம் வேண்டும் என்பது அப்போதிலிருந்து குறிப்பிடப்படுது. அது மட்டும் இல்லாமல் என்ன வந்தாலும் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் என்ற நிலை உங்களோட மனதில் இருக்கணும். பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வைகளால் ஜென்மராகு சனினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு உங்களை நெருங்காமல் போகும். உங்கள் செல்வாக்கு இதனால் கொஞ்சம் உயரும்.
நேற்றைய எண்ணம் உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்த்தியாகும். தள்ளி போன முயற்சிகள்லாம் இந்த மாதம் ஓரளவு வெற்றியாகும். எதிர்பார்ப்பு உங்களுக்கு ஓரளவு நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் ஈஸியாக வந்து அமையும். குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கும். சொத்து சுகம் வண்டி வாகனம் இந்த மாதிரி கனவு உங்களுக்கு நனவாகும். வருமானம் ஆக்சுவலி பல வழியில் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஜூன் 16 முதல் புதனுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் அப்போ இன்னும் திட்டமிட்டு செயல்படணும். உங்கள் முயற்சியில் லாபம்லாம் அப்போ உண்டாகும். அதுவும் இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் உங்களுக்கு உயரும். பொன் பொருள் சேரும். அடிப்படை வசதிகள் உண்டாகும். அரசியல்வாதிகளுக்கு கூட புதிய பொறுப்பு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். தற்காலிக பணியாளர்கள் சிலருக்கு வேலை நிரந்தரமாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். ஸோ மொத்தத்தில் சதயமில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. கால நிலையறிந்து செயல்பட்டு வெற்றியடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டமான மாதமாக இருக்க போகுது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடம் இல்லாமல் போகும். குரு பகவானுடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதால் உங்கள் செல்வாக்கு உயர ஆரம்பிக்கும். நேற்றைய கனவுகள் இந்த மாதம் உங்களுக்கு நனவாகும். தடைப்பட்டு வந்த முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். அரசியல்வாதிகள் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இத்தனை நாளும் அமைதி காத்து வந்த நீங்கள் இனி வேகமாக செயல்பட தொடங்குவீங்க. இந்த மாதம் முழுவதும் சுகஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் வேலை பளு கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறைங்கிறது கண்டிப்பாக வேண்டும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது நல்லது. புதிய நண்பர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஜூன் 16 முதல் உங்கள் எதிர்பார்ப்பு ஓரளவு பூர்த்தியாகும். புதிய இடம், வீடு வாங்கக்கூடிய முயற்சி நீங்கள் இந்த மாதம் செய்தீங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு வெற்றியாகும். தேவைக்கேற்ற வருமானம் வரும். பொன் பொருள் சேரும். சங்கடங்கள் விலகும். மொத்தத்தில் உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் தாங்க கிடைக்க போகுது. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஜூன் மாதம் கும்ப ராசியில் பிறந்த உங்களோட நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கும்ப ராசியாக இருந்ததுன்னா அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிற தகவல்களை இந்த வீடியோ மூலிமா இப்போ நீங்கள் ஷேர் பண்ணதன் மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ தான். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய கும்பராசிக்காரங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு போடக்கூடிய அப்டேட்டான தகவல்கள்லாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மீன ராசிக்காரங்களுக்கு இதே போல் ஜூன் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.